பானு, மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டோருக்கு 2000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்று தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. 6 மாவட்டங்களில் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நிவாரண உதவியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். இதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் மழை வெள்ள நிவாரண நிதி வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய 6 மாவட்டங்களுக்கும் தற்போது மழை வெள்ள நிவாரண நிதியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருக்கிறார். மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் 2000 ரூபாய் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய 6 மாவட்டங்களிலும் மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 2000 ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர குடிசைகள் மற்றும் வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்தால், அந்த வீடுகள் முழுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கான நிவாரண நிதி உதவியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 10,000 ரூபாய் அந்த நிவாரண உதவி பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கு வழங்கப்படும் என்று தமிழக அரசு வெளியிட்டுள்ள அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது போல சேதமடைந்த பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 17,000 ரூபாய் நிதியுதவி நிவாரண உதவியாக வழங்கப்படும் என்றும் தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. மழை வெள்ளத்தால் பாதிப்பில் சிக்கி உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினருக்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ஒரு ஹெக்டேரில் அங்கு பாதிக்கப்பட்ட பயிர்கள் மற்றும் வெள்ளத்தில் உயிரிழந்த கால்நடைகளுக்குமான நிவாரண உதவி வழங்க அறிவிப்பும் வெளியாகி இருக்கிறது. பயிர்கள் பாதிப்பில் 33% அளவுக்கு பாதிப்பு மற்றும் அதைவிட கூடுதலான பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கும் நிவாரண உதவிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்றும், சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 17,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர மானாவாரி பயிர்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு 8,500 ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மழையால் பாட புத்தகங்களை இழந்த மாணவ மாணவிகளுக்கு புதிய பாட புத்தகங்கள் வழங்கப்படும் என்றும், மானாவாரி பயிர்களுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 8,500 ரூபாய் வரை நிதி உதவி வழங்கப்படும் என்றும் தமிழக அரசு வெளியிட்டுள்ள நிவாரண அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு மேல் அந்த பகுதியில் மழைநீர் தேங்கி இருந்து பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பகுதி மக்களுக்கு 2000 ரூபாய் வரை அங்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. முழுமையாக சேதமடைந்த குடிசை வீடுகளுக்கு கலைஞர் வீடு வசதி திட்டத்தின் கீழ் புதிய வீடுகள் கட்டித்தரப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும். கால்நடைகள் இறந்திருந்தால் அந்த கால்நடைகளின் தன்மைக்கு ஏற்ப எருது, பசு போன்ற கால்நடைகள் இறந்திருந்தால் 37,500 ரூபாய் வரை வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளாடு, செம்மறியாடு உள்ளிட்ட கால்நடைகள் உயிரிழந்தால் 4000 ரூபாயும், கோழி உயிரிழந்திருந்தால் 100 ரூபாயும் நிவாரண உதவி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அந்த மழை வெள்ள நிவாரண உதவி அறிவிப்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் நவம்பர் 30 முதல் வீசத் தொடங்கிய பெஞ்சல் புயலின் காரணமாக கடுமையான மழைப்பொழிவு வட மாவட்டங்களில் பெறப்பட்டது. குறிப்பாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் மழை வெள்ளத்தின் தாக்கம் மிக அதிகமாக இருந்ததால் திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களிலும் மழையின் தாக்கம் மிக அதிக அளவில் இருந்த சூழ்நிலையில் தமிழக அரசு நிவாரண உதவியை அறிவித்திருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு பெரும் மழைப்பொழிவு ஏற்பட்டு அந்த பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரண உதவிகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.